வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாட்டில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தாயிரத்திற்கும் கூடுதலான மக்கள் மருந்தகங்களை தொடங்க அரசு முடிவு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். விளையாட்டுகளில் நியாயமான போட்டித்தன்மையை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். சிறுபான்மையினர் உள்ளிட்ட அனைத்து சமூகத்தினரின் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு நிறுவனங்கள் உற்பத்தியை தொடங்கியுள்ளதாக மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை கபடி போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் ஹாங்காங்கையும் மகளிர் பிரிவில் போலந்தையும் வென்றன. இனி விரிவான செய்திகள். நாட்டில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மருந்தகங்களை தொடங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். மாநிலங்களவையில் தமது அமைச்சகம் தொடர்பாக நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர், தற்போது நாடு முழுவதும் பதினைந்தாயிரம் மக்கள் மருந்தகங்கள் செயல்படுவதாக கூறினார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மத்திய அரசின் சுகாதார கொள்கை மூலம் நோய் தடுப்பு, மறுவாழ்வு, குணப்படுத்துதல் ஆகியவற்றில் கூடுதல் கவனம் செலுத்தப்படுவதாக திரு ஜே பி நட்டா தெரிவித்தார். விளையாட்டுகளில் தூய்மையான மற்றும் நியாயமான போட்டித்தன்மையை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய ஊக்கமருந்து பரிசோதனை ஆய்வகத்தின் ஆண்டு மாநாட்டினை அவர் தொடங்கி வைத்து பேசினார். விளையாட்டு வீரர்கள் ஊக்கமருந்து தடுப்பு விதிமுறைகள் குறித்து அறிந்து கொள்வதை விளையாட்டு கூட்டமைப்புகள் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தேசிய, சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளின் நம்பகத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். ஊக்கமருந்து தடுப்பு குறித்த விழிப்புணர்வை மாணவர்களிடையே ஏற்படுத்துவதற்கு பள்ளி பாடத்திட்டங்களில் அதனை சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். சிறுபான்மை சமூகத்தினர் உள்ளிட்ட அனைத்து சமூகத்தினரின் சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு முயற்சிகள் மேற்கொண்டு வருவதாக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், சிறுபான்மை சமூகமாக குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு பிரிவினரின் சமூக, பொருளாதார மற்றும் கல்விக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களை எடுத்துரைத்தார். அத்துடன் அவர்களது வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார அதிகாரமளித்தலை உறுதி செய்யும் வகையில் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் கடன்களில் சலுகை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் கூறினார். சிறுபான்மை சமூகத்தினரின் ஒட்டுமொத்த நலன் மற்றும் அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தேவையான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாலுகா, பர்கூரில் உள்ள பவானி தாலுகா ஆகிய பகுதிகளை பழங்குடியினர் பட்டியலில் உள்ள மலையாளி சமூகத்தின் கீழ் சேர்க்க வேண்டும் என்று மாநில அரசு மத்திய அரசுக்கு பரிந்துரைத்துள்ளது. இது தொடர்பாக மாநில அரசின் சார்பில் நீலகிரி மக்களவை உறுப்பினர் திரு ஆ ராசா நேற்று புதுதில்லியில் மத்திய பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு ஜுவல் ஓரமை சந்தித்து நாடாளுமன்றத்தில் இதற்கான சட்டம் இயற்ற நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்தியதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை விஜய கரிசல்குளத்தில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் முதல் முறையாக ஈயம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தொல்லியல் அகழாய்வு இயக்குநர் திரு பொன் பாஸ்கர், முதன்முறையாக கண்டெடுக்கப்பட்டுள்ள ஈயம் முன்னோர்கள் வணிகத்தில் நாணயங்களை தயாரிக்க பயன்படுத்தியுள்ளது இந்த ஆய்வின் மூலம் தெரியவந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் கண்டெடுக்கப்பட்டுள்ள சுடுமண்ணால் ஆன அலங்கரிக்கப்பட்ட பதக்கத்தை முன்னோர்கள் அணிகலன்களாக பயன்படுத்தியுள்ளனர் என்றும் மீன்பிடி வலையில் இரும்பு பயன்படுத்தியுள்ளது தெரிய வருவதாகவும் திரு பொன் பாஸ்கர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உலக முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்த மாநில அளவிலான கண்காணிப்பு குழு கூட்டம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தலைமையில் நேற்று சென்னையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர், உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு நிறுவனங்கள் உற்பத்தியை தொடங்கியுள்ளதாக கூறினார். இது புரிந்துணர்வு மேற்கொள்ளப்பட்ட நிறுவனங்களின் எண்ணிக்கையில் நாற்பத்தைந்து புள்ளி ஒன்பது சதவீதமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த தொழில் நிறுவனங்கள் மூலம் இருபத்து நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் முதலீடு பெறப்பட்டுள்ளதாகவும் எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒன்பது புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் திரு தாமோ அன்பரசன் கூறினார். நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையத்தில் பருத்திக்கான சிறப்பு முன்னோடி திட்டத்தின் கீழ் உழவர் திருவிழா மற்றும் வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம், நாக்பூர் மத்திய பருத்தி ஆராய்ச்சி நிறுவனம், வேளாண் அறிவியல் நிலையம் ஆகியவை இணைந்து இந்த கண்காட்சியை நடத்தியது. பருத்திக்கான சிறப்பு முன்னோடி திட்டம் விவசாயிகளுக்கு பெரும் பயனளிப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பருத்திக்கான முன்னோடி திட்டத்தில் சராசரியாக ஏக்கர் ஒன்றுக்கு பனிரெண்டு குவிண்டால் மகசூல் கிடைக்கிறது. நன்கு விளைந்த பருத்தி செடிகளிலிருந்து இரண்டு முறையிலேயே அனைத்து பஞ்சையும் எடுத்துவிட முடியும். இத்திட்டம் இந்தியா முழுவதும் எட்டு மாநிலங்களில் உள்ள இருநூற்று ஐம்பது வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் நடைபெறுகிறது. தமிழகத்தில் இத்திட்டத்தை செயல்படுத்தும் நான்கு வேளாண்மை அறிவியல் நிலையங்களில் நாமக்கல் நிலையம் முதலிடத்தில் உள்ளது. இத்திட்டத்தில் விவசாயிகளுக்கு விதைகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. பயிர் பாதுகாப்பு மானியமாக ஆறாயிரம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் உழவர் திருவிழா நடத்தப்பட்டதால் விவசாய பெருமக்களுக்கு வேளாண் தொழில்நுட்பங்கள் மற்றும் இயந்திரங்களின் செயல்பாடுகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்பட்டதாக விவசாயிகள் மற்றும் கால்நடை மருத்துவ மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.
ரம்ஜான் பண்டிகையொட்டி சென்னை சென்ட்ரல் போத்தனூர் இடையே இரு மார்க்கங்களிலும் சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை சென்ட்ரலிலிருந்து வரும் முப்பதாம் தேதி இரவு மணி பதினொன்று இருபதுக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. போத்தனூரிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு மணி பதினொன்று முப்பதுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதற்கான முன்பதிவு இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ரஷ்யாவும் யுக்ரைனும் தலா நூற்று எழுபத்தி ஐந்து பிணைக்கைதிகளை விடுவித்துள்ளன. காசா பகுதியில் நேற்று முன்தினம் வான்வழி தாக்குதலில் நானூறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்ட நிலையில் ராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளது. குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையால் நடத்தப்படும் கண்காட்சியை இன்று தொடங்கி வைக்கிறார். நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்ஷன் நேற்று மகாராஷ்டிரா ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் ஆகியோரை சந்தித்து பேசினார். திருப்பத்தூர் மாவட்டம் வெள்ளத்தி மணிபண்டா மலை கிராமத்தில் இ சேவை மையம் அமைக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். கேரளாவிலிருந்து தெருநாய்களை கொண்டு சென்று கன்னியாகுமரி மாவட்ட எல்லைப் பகுதியில் விட முயன்றவர்களுக்கு கடையால் பேரூராட்சி சார்பில் இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் வழியாக கடத்தி கொண்டுவரப்பட்ட பதிமூன்று கிலோ போதைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்ததுடன் இது தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் பல்வேறு திட்டப்பணிகளை ஆட்சியர் திரு பிரதாப் நேற்று ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நேற்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர், மாவுரெட்டிப்பட்டி, கோனூர், கீரம்பூர் ஆகிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி உமா ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முப்பத்தைந்து சிற்றுந்துகளை இயக்குவதற்கான செயல்முறை ஆணையை பயனாளிகளுக்கு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை கபடி போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் ஹாங்காங்கையும் மகளிர் பிரிவில் போலந்தையும் வென்றன. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஆடவர் பிரிவில் இந்தியா எழுபத்து மூன்று இருபத்தி ஒன்று என்ற புள்ளிக்கணக்கில் ஹாங்காங்கை வென்றது. மகளிர் பிரிவில் இந்தியா நூற்று நான்கு பதினைந்து என்ற புள்ளிக்கணக்கில் போலந்தை வென்றது. அகில இந்திய காவல்துறை துப்பாக்கிச் சுடுதல் போட்டி செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே உமனாஞ்சேரியில் நேற்று தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இப்போட்டியை தமிழக காவல்துறை தலைமை இயக்குநர் திரு சங்கர் ஜிவால் தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கலந்து கொள்கின்றனர். மூன்று பிரிவுகளின் கீழ் பதிமூன்று போட்டிகள் நடைபெறுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தாயிரத்திற்கும் கூடுதலான மக்கள் மருந்தகங்களை தொடங்க அரசு முடிவு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். விளையாட்டுகளில் நியாயமான போட்டித்தன்மையை ஏற்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியுடன் இருப்பதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். சிறுபான்மையினர் உள்ளிட்ட அனைத்து சமூகத்தினரின் பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஏழு நிறுவனங்கள் உற்பத்தியை தொடங்கியுள்ளதாக மாநில அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை கபடி போட்டியில் இந்தியா ஆடவர் பிரிவில் ஹாங்காங்கையும் மகளிர் பிரிவில் போலந்தையும் வென்றன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.